Hi friends, இன்னைக்கு நம்ம எங்க தோட்டத்துக்கு தாங்க போக போறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு ஜாலியா போய் சுத்தி காமிக்க போறேன். நீங்களும் எங்க தோட்டத்தை பார்க்கணுமா? சரி வாங்க, இந்த வழியா தான் நம்ம தோட்டத்துக்குள்ள போகணும். வழியே பாரு எவ்வளவு அழகா இருக்கு. மாமரம், வாழை மரம் எல்லாமே இருக்குங்க.
ஏ ஐஷா, உங்க தோட்டத்துக்குள்ள ஆப்பிள் மரம்லாம் இருக்கு ஐஷா. கிரீன் ஆப்பிள் இருக்கு, ரெட் ஆப்பிள் இருக்கு. இதுல ஏணி கூட போட்டு வச்சிருக்காங்க. இது மேல ஏறி போய் பறிச்சுக்கலாமா? பழம்லாம் பறிச்சு சாப்பிடலாமா? ஏ இந்த வழி பார்த்தா ரொம்ப ஸ்னேக்ஸ்லாம் வர மாதிரி இருக்குப்பா.
ஆமா கேபி, எங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க நம்ம தோட்டத்துல நிறைய பாம்பெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்களும் கொஞ்சம் கவனமாவே இருங்க. கிளாப் பண்ணிட்டே வாங்க, அப்பதான் நம்ம போடுற சத்தம் கேட்டு பாம்பு இருந்தா கூட எதனா பூச்சி இருந்தாலும் ஓடிடும்.
சரி சரிப்பா, நீ சொல்ற மாதிரியே கிளாப் பண்ணிட்டே போலாம். அதுக்கு முன்னாடி இந்த பழத்தை கூட கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாமா?
ஆமா ஆயிஷா, நாங்க ரெண்டு பேரும் இந்த மரத்துல ஏறி இந்த பழத்தெல்லாம் பறிக்க போறோம். ஏய் ஜாலி, வாங்க வாங்க பறிக்கலாம்.
ஏய் பாத்து பாத்து, மொல்லமா ஏறுங்க, கொஞ்சம் கவனமா ஏறி போய் பறிங்க, விழுந்துட போறீங்க. என்னப்பா இந்த பசங்க எப்படி பண்றாங்க? அடடே.
ஏ சிக்கி, இங்க பாரு, ஐஷாவோட தோட்டம் எவ்வளவு அழகா இருக்கு. வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய இருக்குப்பா. இங்க பாரு, கேரட், கேபேஜ், காலிஃபிளவர், டொமேட்டோ எல்லாமே இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தா எங்க அம்மா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. நான் கண்டிப்பா இதெல்லாம் பறிக்க போறேன்.
ஆமா கேபி, கண்டிப்பா நானும் பறிக்க தான் போறேன். இங்க பாரு, இந்த காலிஃப்ளவர் செடியெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. இதெல்லாம் மண்ணுக்குள்ளதான் வருமா? அதுக்கப்புறம் இந்த கேரட்லாம் பாரு, மண்ணுக்குள்ளேயே புதஞ்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்ல.
சரி சரி, நீங்க எல்லாமே பறிச்சுக்கோங்க, கொஞ்சம் பொறுமையா பறிங்க. யார் யார் எந்தெந்த காய்கறி பறிக்க போறீங்க சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பறிக்க ஆரம்பிக்கலாம்.
ஏய் முதல்ல எனக்கு கேரட் பறிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா. ஏய் ரொம்ப நல்லா இருக்கு. இது பாரு, மண்ணுல இருந்து எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே வழுக்கிட்டு வருதுப்பா. இந்த கேரட்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது தெரியுமா?
ஆமா ஆமா சிக்கி, எனக்கும் கேரட் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அப்படியே கூட சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் குட்டி குட்டியா கட் பண்ணி சக்கரை போட்டு கூட கலந்து சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஏய் நான் வந்து இந்த கேபேஜ் தான்ப்பா பறிக்க போறேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இது பாரு, எப்படிதான் வளருதுன்னு தெரியல. மண்ணுக்குள்ள இருந்து வந்து ஒரு பூ மாதிரி சூப்பரா கிரியேட் ஆயிட்டு நல்லா வளர்ந்துருக்கு பாரு, எவ்வளவு பெருசு பெருசா. நான் இதுதான்ப்பா பறிக்க போறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி கேபி, உனக்கு எவ்வளவு வேணுமோ பறிச்சுக்கோ. உங்க அம்மா கிட்ட எடுத்துட்டு போய் கொடு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது.
கேபி, எனக்கு கூட கேபேஜ் நீ கொடுக்கணும். நானும் உனக்கு கேரட் கொடுப்பேன். இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சுட்டு நம்ம மூணு பேரும் ஷேர் பண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு போய் கொடுக்கலாம், சரியா?
என்ன இந்த தக்காளி பக்கம் யாருமே வர மாட்டேன்றாங்க. சரி, நாமளே பறிக்கலாம். தக்காளி பாருங்க, எவ்வளவு அழகா ரெட் ரெட் கலர்ல குண்டு குண்டா ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தக்காளி ரொம்ப நல்லதுங்க. வாங்க பறிக்கலாம்.
ஆயிஷா, தக்காளி எல்லாம் பறிச்சிட்டியா? சிக்கி, நீயும் பறிச்சிட்டியா? அவ்வளவுதானா? எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து வச்சு எவ்வளோ பறிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க? ஓகே.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பறிச்ச காய்கறி எல்லாம் இங்க இருக்கு. எவ்வளவு பச்சை பச்சேல்னு இருக்குல்ல. இந்த மாதிரி சாப்பிட்டாதாங்க ரொம்ப ஸ்ட்ரென்த். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா கிடைக்குதான்னு பாருங்க. கிடைச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எபிசோட் இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம்.